நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பதினேழு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றது. அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் பொதுமக்கள் அவசர நிலை ஏற்படும் பட்சத்தில் ஒன்று ஒன்று ஐந்து எட்டு அல்லது ஒன்று ஒன்று ஏழு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல் வழங்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. மழையுடனான வானிலை காரணமாக ஆங்காங்கே அனர்த்த மரணங்கள் பதிவாகி வருகின்றன. குறிப்பாக பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். பல வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் மேலும் சில வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றது. பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றது. அதேபோல் மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்துள்ளன. ஆங்காங்கே கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்துள்ளன. மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதன் காரணமாக பல வீதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ரயில் போக்குவரத்திலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மலையகத்தை பொறுத்தவரையில் பிரதான வீதிகள் பலவற்றில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அங்காங்கு பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றது. இதனால் அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய மாகாணத்தை பொறுத்தவரையில் கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். மரங்கள் முறிந்து வீழ்வதனால் அந்த மக்கள் மிகுந்த அச்சத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வரும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மலையக மார்க்கத்தில் வீசி வரும் கடும் காற்று காரணமாக மரங்கள் முறிந்து வீழும் அபாயம் கடுமையாக அதிகரித்திருக்கின்றது. அதேபோல் சீரற்ற வானிலை காரணமாக ரயில் மார்க்கத்திலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மலையக மார்க்கத்திலான ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பிரதான மார்க்கத்தில் கலனிவெளி மார்க்கத்திலான ரயில் சேவையிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அங்கு பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பல வீதிகள், பிரதான வீதிகளினூடான போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான ஐம்பத்து ஐந்து பிரதான வீதிகளில் கடுமையான போக்குவரத்து இடையூறு ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தற்போது வெள்ள நிலைமை அதிகரித்துள்ளதன் காரணமாக ஆறுகள் சிலவற்றின் நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்திருக்கின்றது. மேலும் நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் தொடர்ந்தும் திறந்துவிடப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு நிலைமைக்கு மத்தியில் இன்றைய தினம் ஜனாதிபதி தலைமையில் இன்று முற்பகல் அவசர கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று முற்பகல் ஜனாதிபதி தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகள், வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள், அதேபோல் போலீஸ் அதிபர், பாதுகாப்பு படைகளின் பிரதானிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தார்கள். நாட்டில் ஆங்காங்கே அனர்த்தங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை எவ்வாறு கையாள்வது, பொதுமக்கள் எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாக இதன்போது ஜனாதிபதி அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள், அதேபோல் பிரதேச அபிவிருத்தி குழுக்களை கூட்டி நிவாரணங்கள் தொடர்பான அறிவுறுத்தல்கள், அதேபோல் வெள்ள நிலைமைகள் தொடர்பான தகவல்களை திரட்டி அதனை கையாள்வது தொடர்பான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அந்தந்த மாவட்டங்களின் நிலைமைகளை ஆராய்வதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று கண்டி மாவட்டத்திற்கு நேரடியாக விஜயம் செய்திருந்தார். மாவட்டத்தின் அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்தல்களை அவர் மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களுக்கு வழங்கியிருந்தார். அந்த வகையில் பதுளை மாவட்டத்தின் நிலவரம் தொடர்பாக ஆராய்வதற்காக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர இன்று பதுளை மாவட்டத்திற்கு நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக மழையுடனான வானிலை காரணமாக பதுளை மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மண்மேடுகள் சரிந்து வீழ்தல், கட்பாறைகள் சரிந்து வீழ்தல் மற்றும் மரம் முறியும் அபாயம் அங்கு அதிகமாக காணப்படுகின்றது. அதேபோல் அனர்த்த மரணங்கள் பதுளை மாவட்டத்தில் அதிகமாக பதிவாகி இருக்கின்றது. இந்த நிலைமைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர இன்று பதுளை மாவட்டத்திற்கு விஜயம் செய்திருந்தார். அங்கு விஜயம் செய்து அவர் மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களுடன் கலந்துரையாடி பல விடயங்களை அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார். அது மாத்திரமல்ல, தற்போது மழையுடனான வானிலை காரணமாக பொதுமக்கள் பலர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் மற்றும் உலருணவுப் பொருட்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் அரசாங்கம் என்ற ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்ல, குறிப்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை மற்றும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை காணப்படும் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு தொடர்ச்சியாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மக்களும் தேவையறிந்து செயற்பட வேண்டும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, சீரற்ற வானிலை காரணமாக தற்போது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையும் பிற்போடப்பட்டிருக்கின்றது. இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெற இருந்த பரீட்சைகள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. அதற்கு மாற்றீடாக டிசம்பர் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய திகதிகளில் அந்த பரீட்சை நடைபெறும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இன்று விசேட ஊடக சந்திப்பு ஒன்றினூடாக தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் நாட்டில் தற்போது மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போலீசார், இராணுவத்தினர், விமானப்படையின் ஒத்துழைப்புடன் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாட்டின் பதினேழு மாவட்டங்களில் பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கே பல பகுதிகளில் மக்கள் தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு நாங்கள் மீண்டும் அறிய தருகின்றோம், தேசிய பேரிடர் நிலைமை தொடர்பில் ஏதேனும் அவசர நிலை ஏற்படும் பட்சத்தில் ஒன்று ஒன்று ஐந்து எட்டு அல்லது ஒன்று ஒன்று ஏழு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக் கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கின்றது.